ஓம் மகா கணபதியே நம. வணக்கம். எல்லாம் வல்ல விஜய மகா கணபதி இப்பிரபஞ்சத்தையும் சகல ஜீவராசிகளையும் காக்கட்டும். நல்லோர் மேன்மையுற்று சகல செல்வங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து வழி நடத்தட்டும். இந்நொடி வரை என்னை குருவாயிருந்து வழிநடத்திக் கொண்டிருக்கும் அனைவரின் பொற்பாதம் பணிந்து வணங்குகிறேன். சகல குருமார்களின் அனுகிரகமும் வழிநடத்தலும் அருளாசியும் கிடைக்கட்டும். அன்பர்களே, ஜோதிட ரீதியான செய்யும் பரிகாரங்கள் பலிப்பதில்லை அல்லது பலனளிப்பதில்லை ஏன்? முதலில் ஜாதகத்தில் பரிகாரத்திற்கான அமைப்பு உள்ளதா என்று கவனிக்க வேண்டும். அப்படி பரிகார அமைப்பு இல்லாத ஜாதகத்தில் ஜாதகர் எப்பரிகாரம் செய்யும் பொழுதும் பலனளிப்பதில்லை. சிலருக்கு பரிகாரம் செய்ய விடுவதில்லை. பரிகாரம் செய்து வந்த பிறகு சிலருக்கு பிரச்சனை அதிகமாகி தொல்லை கொடுக்கும் நிலையும் உருவாக்குகிறது. அனுபவத்தில் 25 வருடமாக ஆன்மீக பாதையில் சென்று கொண்டிருந்த நான் 15 வருடங்களுக்கு முன்பு ஜோதிடம் கற்க ஆரம்பித்த காலகட்டத்தில் நடந்த நிகழ்வு. என் ஜாதகத்தின் கிரக அமைப்பின்படி பரிகாரம் செய்யலாம் என என் ஆன்மீக குருவான என் நண்பருடன் கும்பகோணத்திற்கு பஸ்ஸில் சென்று கொண்டிருந்தோம். இரவு பயணம். தூக்கத்தில் என் நண்பருக்கு கனவில் பரிகாரம் செய்ய வேண்டாம், திரும்பி போங்கள் என்று வந்தது. எனக்கும் பஸ்ஸில் தூக்கம் வராமல் பய உணர்வுடனே இருந்தது. இருந்தாலும் கிளம்பியாயிற்று. கடவுளுக்கு செய்வது எவ்வாறு தவறாகும் என்று பரிகாரம் செய்ய வேண்டியதுபடி அபிஷேகம், ஆராதனை, நைவேத்தியம், பிரசாதம் எல்லாம் செய்துவிட்டு திரும்பி வந்தோம். வீடு திரும்பி வந்தோம். எந்த மாற்றம் எந்த பலனும் கிடைக்க நிலை. அந்த காலகட்டத்தில் என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்தவர்கள் முன்பே அவர்கள் ஜாதகப்படி பரிகாரம் செய்துவிட்டும் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்ற பதிலே பலரிடமிருந்து வந்தது. அப்படி என்றால் பரிகாரம் தப்பா, பரிகாரம் செய்வது தப்பா? இந்த கேள்வி என்னுள். இதற்கு பதில் தேடி அலைந்தேன். என் ஜோதிட குருமார்களில் முக்கியமாக என் பிரதான குருவான GK அவர்கள் மற்றும் சகல குருமார்கள் அனுகிரகம் அருளாசி எனக்கு பதில் கிடைக்க வழிவகுத்தது. பல ஜாதக ஆய்வின்படி உங்களுடன் பகிர்கிறேன். முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது பரிகாரம் என்றால் என்ன? பரிகாரம் என்பது கட்டளையிடுவது போன்றது. தகுதியுள்ள உரிமையுள்ள இடத்திலே நாம் கட்டளையிட முடியும். ஒரு ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது 8 10ஆம் அதிபதி 10ஆம் இடம் சேர்க்கை, இவ்விரு அமைப்பும் சேர்ந்து இருப்பது பரிகாரம் இல்லாத அமைப்பை சுட்டிக்காட்டுகிறது. இதன் பலத்தை கொண்டு பரிகாரம் செய்வதனால் பலனளிக்காத நிலையும் பாதிப்பு அதிகமாகும் நிலையும் சில நேரம் தண்டிக்கும் நிலையும் உருவாகிறது. இந்நிலை பெற்ற ஜாதகத்தை கொண்ட ஜாதகர் தொடர் வழிபாடு மூலமாகவோ சரி செய்ய இயலும். வழிபாடு என்பது பணிந்து வணங்கி கேட்பது. இதற்கு காலவரை கிடையாது. இதை செலுத்துவது, இத்தனை எண்ணிக்கையில் விளக்கிடுவது, இத்தனை நாள் செல்வது, இதை செய்வது என்று எந்த ஒரு வரையறையும் கிடையாது. மன்னிப்பு கோரி நிர்மலமான பக்தியுடன் சரணாகதி அடைந்து தொடர்ந்து வழிபாடு செய்வது, வேண்டி வழிபாடு செய்வது. எனவே அவரவர் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையின் பரிகாரம் உள்ள ஜாதகத்தில் சரியான பரிகாரத்தை செய்தும், பரிகார அமைப்பு இல்லாத ஜாதகத்தில் ஜாதகர் அவரவர் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையின்படி அனுகிரக தெய்வத்தை தெரிந்து தொடர்ந்து வழிபாடு செய்வதன் மூலம் நற்பலன் அடைய வழிவகுக்கும். நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.